அனைவருக்கும் வணக்கம். வாங்க நண்பர்களே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம நடவு செஞ்ச புதினா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அந்த குச்சி இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம ஊன்றின குச்சி பாருங்கள் எப்படி தழுத்து வந்துருச்சுன்னு மேலே. இது பழைய இது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது இது சொல்ல வரல. இந்த குச்சி இன்றைக்கி இது பாருங்கள் நெடுகம்மா. இந்த குச்சியெல்லாம் நம்ம இப்போ ஊண்டுனது அஞ்சு நாள் ஆகுது. தண்ணியில் வளர்த்து நம்ம எப்படி நடவு செஞ்சோம்ன்றதை அன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். புதினா எவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சுன்னு. சில குச்சிகள் பட்டும் போயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் ஒரு குச்சி ஒரு குழிக்கு மூணு மூணு ஊண்டியிருந்தோம். இந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா? மூணு குச்சி ஊண்டியிருந்தோம். அதில் பாருங்கள் நடு குச்சி காஞ்சி போச்சு. இந்த ஒரு குச்சி இன்னும் இலை வரல, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரெண்டு குச்சி காஞ்சி போச்சு. ஒரு குழிக்கு மூணு மூணு குச்சி ஊண்டினோம். இதாருங்க இந்த இது இந்த இது வளர்ந்துருக்கு இந்த குச்சி. அவ்வளோதான். இந்த குச்சியை நம்ம பிடுங்கி போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். புதினா வளர்க்குறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமே கிடையாது. வெயில் காலன்றனால பழைய புதினா காஞ்சி போயிருந்துச்சி. இந்தாருங்க, காஞ்சாலும் கிளைமேட் மாறினோடனே திருப்பி தழுக்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். தழுக்குதா? இன்னொரு பத்து நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மழை லேசாக விழுந்தா போதும், சட சட சடன்னு வந்துடும். Thank you friends.